அண்ணா,
சொல்லுங்க.
டீ மாஸ்டருக்கு ஆள் வேணும்னு சொன்னாங்க.
வேலைக்கு வந்திருக்கியா?
ஆ.
டீ போட தெரியுமா?
ஆ தெரியும்ண்ணா.
கதை கேட்க பிடிக்குமா?
கதையா? ஆ பிடிக்குண்ணா.
சார், உங்களுக்கு வேலை இல்லை, புதால வந்தாச்சு, கிளம்புங்க. போங்க, என்ன பார்த்துக்கிட்டு போங்க போங்க, கிளம்புங்க. கதை சொன்னா கேட்க மாட்டேங்கிற, போ போ. தம்பி, ஒழுங்கா வேலைக்கு பாரு.
ஆ சரிண்ணா.
அண்ணா ஒரு டீண்ணா.
மாஸ்டர், தம்பிக்கு ஒரு டீ.
ஆ.
அண்ணா ஒரு தேங்காய் பிஸ்கட். யாருண்ணா அது புதுசாக இருக்கு?
பழைய மாஸ்டருங்கண்ணா.
நீங்கள் கேட்ட ரெண்டு கேள்விக்கும் ஒரே கதை தான் பதில்.
ஆ ஆ
கதையா? அண்ணா டீ ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நான் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
டேய் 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 இங்கே ஒரே புழுக்கமாக இருக்குதுண்ணா, நான் வெளியே போய் காற்று வாங்கிட்டு வரேன். ம் போயா, நீயும் உன் கதையும் சும்மா சும்மா கதை சொல்கிறான்.
டேய் டேய், கதை கேட்கறனா மட்டும் ஓடிடுறானுங்களே, சிக்காமையா போயிடுவானுங்க.
என்னாச்சு அவங்களுக்கு? எப்பவும் நம்ம கடைக்கு வந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நீங்கள் ஏதோ சொன்னீங்க, உங்கள் முத்தம்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. அப்படி முத்தம் கொடுக்குற அளவுக்கு அப்படி என்னண்ணே சொன்னீங்க?
அவங்க யாருன்னு தெரியணுமா?
ஆ.
அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியணுமா?
ஆ.
அவங்க கதை கேட்குறியா?
ம்.
நான் கதை சொல்லும்போது கதையை மட்டும்தான் கேட்கணும்.
கதை சொல்கிறது உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ, அதை விட கதை கேட்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
யாராவது வந்து டீ கேட்டால் என்ன பண்ணுவ?
டீ இல்லைன்னு சொல்லுவேன்.
மறுபடியும் கேட்டா?
கேட்குறதுக்கு வாய் இருக்காது.
சூப்பர். முதல்ல யார் கதை சொல்லட்டும்?
நீங்களே சொல்லுங்கள்.
ம், இந்த மாதிரி காமெடி பண்ணனா வாய் இருக்காது.
ஓகே, உங்கள் விருப்பம்.
முதல்ல ஃபைலோட கதை. ரொம்ப நல்ல பையன், நல்லா படிச்சிருக்கான். ஆனால் அவன் வயசை தாண்டின கடன். அவனுக்காக இருக்கிற ஒரே ஜீவன் அவங்க அம்மா மட்டும்தான். இது ரெண்டுக்காக தான் வேலை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான்.
லூசுண்ணா.
எது நான் லூசா?
ம். நான் சொல்லல.
அப்ப யார் சொன்னது?
One minute. நீயா லூசுன்னு சொன்ன?
ம்.
ஏன்?
பின்ன தண்ணியை சூடு பண்ணிட்டு அதை எடுக்காம குளிச்சுட்டு வந்துட்டான். பின்ன அவனை என்ன சொல்லுவாங்க?
ம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், கதை கேட்கும்போது நடுவில் பேசக்கூடாது.
மன்னிச்சிடுங்க.
நம்ம மாஸ்டர் தான் சாரி சொல்லிட்டான். You continue.
Okay.
அப்பப்போ சின்ன சின்ன வேலை பார்த்துட்டு அவன் பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கான். கிளம்பிட்டான்ல, இப்போ ஒன்று சொல்லுவான் பாரு.
இன்னைக்கு கண்டிப்பாக வேலை கிடச்சிரும். ம்.
வந்துட்டு இன்னொன்று சொல்லுவான் பாரு.
இன்னைக்கு மிஸ் ஆயிடுச்சு. நாளைக்கு கண்டிப்பாக வேலை கிடச்சிரும்.
அடுத்தது பேக்கோட கதை.
இந்த மந்த்துக்கான எல்லா செலவுமே முடிஞ்சிடுச்சு. இனி நான் ஓட்டுறது எல்லாமே சேவிங்ஸ்க்காக தான். நெக்ஸ்ட் வீக் சேலரி வந்துடும். நம்ம எங்கேயாச்சும் வெளியே ஜாலியாக போகலாம்.
சரத், நாளைக்கு ஒரு நாள் லீவ் போடுறியா?
ம். ஏன்? எதுக்கு?
இல்ல, காலையில வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் வரேன். நாள் ஃபுல்லா நான் தனியா இருக்க எவ்வளோ போர் அடிக்குது தெரியுமா?
அதுக்கு
அதனால
என்ன? இப்போ உங்கள் அப்பன் வீட்டுக்கு போகணும், அந்த ஆள் காலில் போய் நான் விழணும், அதானே? அது எப்போவுமே நடக்காது. உங்கள் அப்பன் எவ்வளோ பெரிய பணக்காரன் வேணா இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. இங்கே பாருடி, உனக்கு தான் நல்லா தெரியும்ல, நான் யார்ட்டையும் ஒரு ரூபா கூட கடன் வாங்க மாட்டேன்னு. பின்ன ஏன் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்க?
பேசிட்டியா? நாள் ஃபுல்லா தனியா இருக்கனே, எனக்குன்னு ஒரு பாப்பா இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள ஏதேதோ பேசுற. போடா.
ம், பாப்பாவா? ஐயோ மிஸ் பண்ணிட்டேனே. இர்ரி,
விடுறா கைய. இவர் பெரிய உலக அழகன் நினப்பு. நாங்க தான் வந்து கெஞ்சணும்.
இதை ஏன்டி முன்னாடியே சொல்ல?
எங்க சொல்ல விட்ட? அதுக்குள்ளதான் அப்பன் சொப்பன் பேச ஆரம்பிச்சிட்டியே.
ஐயோ சாரிடி செல்லக்குட்டி.
இப்ப கையை விட போறியா இல்லையா?
ம், உன்னை பார்த்து உனக்கு பாவமா இல்லையா?
இப்படி சொன்னாலா கேட்க மாட்ட. என்னடா படுத்துட்ட?
ஆ, தூங்க போறேன்டி போடி.
சரி இரு, நானும் வரேன்.
இனி நீ வந்தா என்ன வராட்டா என்ன? முடிச்சிட்டாலே. சின்ன பொண்ணு போறா.
ஐயய்யோ!
ம். இப்ப என்னடா?
இப்பதான் மூணுனா தொறந்தா பாப்பா எப்படி?
உனக்கு எல்லாத்தையுமா காட்டிட்டு இருப்பாங்க?
காட்டினா நல்லா இருக்கும்.
என் கதையில வேணா காட்டுறேன் வரியா?
இல்ல, இது நல்லா இருக்கு.
நல்லது. இதுதான் அவங்க வாழ்க்கை.
எல்லாரும் சந்தோஷமா தானே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
வெளியிருந்து பார்த்தா அப்படிதான் தெரியும்.
அப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
ஒரே இடத்துல இருந்து பேசினா ஆடியன்ஸுக்கு போர் அடிக்கும். Location change. Welcome to என்னோட கதை. இன்னைக்கு நம்ம கதையோட அடுத்த கட்ட நகர்வு என்னன்னா,
யோவ்! என்னையா பண்ற?
அதுவா டைரக்டரால கதையில எந்த சேஞ்சும் பண்ண முடியல. அதனால தான் மாடுலேஷனையாவது சேஞ்ச் பண்ணணும்னு பண்ணிட்டாரு.
ஓ!
ஆமா, நடுவில் என்ன வாயா போயன்னு கூப்பிட்டியா?
ஐயோ! ஆ அது ஆ உன்னைய மாத்த சொன்ன மாரி என்னையும் மாத்த சொல்ட்டான்யா அந்த டைரக்டரு.
இல்லையே, நீ அதுக்கு முன்னாடி என்ன வாயா போயான்னு கூப்பிட்டியே.
யோவ்! கதையோட அடுத்த கட்டத்த சொல்லியா? எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கதை முடியட்டும், உனக்கு இருக்கு.
என்ன பண்ண போறானோ?
இப்போ அவங்களோட பிரச்சனை என்னன்னு பார்ப்போம். ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க, என்னாச்சு?
மா சொல்லுமா.
தம்பி, நான் அம்மா இல்லப்பா. என் ஃபோன்லேருந்து கூப்பிட்டா தான் எடுக்க மாட்டேன்றீங்க. அதான் அம்மா ஃபோன்லேருந்து கூப்பிட்டேன்.
அண்ணா இல்லைண்ணே, நெக்ஸ்ட் மந்த் கண்டிப்பாக உங்கள் கா
தம்பி தம்பி நீ எதுவும் பேச வேணாம், நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. நீங்கள் அடுத்த மாதம் இருந்து எங்கள் வேலைக்கு வந்துடுங்க. இல்லை என்கிட்ட வாங்கின கடனையாவது முழுசாக கட்டிடுங்க. அப்படி நீங்கள் வரலைன்னா உங்கள் அம்மா இங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
அண்ணா நாளைக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது, அதில் கண்டிப்பாக எனக்கு வேலை கிடச்சிரும். அதுக்கப்புறம் உங்கள் காசு நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் இருக்குண்ணே.
அட என்னப்பா நீ எப்போ பார்த்தாலும் சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க. சரி, எவ்வளோ டைம் கொடுத்துட்டேன், இன்னும் ஒரு மாதம் டைம் எடுத்துக்க. மாதம் மாதம் எனக்கு பணம் வரணும், இல்லையா நீ இங்கே வரணும். அப்படி ரெண்டுமே இங்கே நடக்கலையா உங்கள் அம்மா இங்கே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, ஞாபகத்தில் வச்சுக்க. இதுக்கு மேலே நான் டைம் கொடுக்க முடியாது.
ச்சே.
என்னடா சொல்கிற?
ஆமாண்ணா, என்ன பண்ணுறதுனே தெரில. இதோட என் ட்ரீம் எல்லாம் முடிய போகுது.
லூசு மாதிரி பேசாதடா. நீ நம்பிக்கையோட போ, உனக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். தைரியமாக போயிட்டு வா. ஏய் சரத்து, இங்கே வாடா.
ஆர்டர் வந்திருக்குண்ணா.
ஆர்டர் வந்திருக்கா? ஏன்டா உலகமே கவுந்து விழுந்தாலும் கவலை இல்லாமல் டீயை குடிச்சிட்டு போவ, இப்போ நான் ஆர்டர்ன்ட்டு ஓடுற? வாடா இங்க. உனக்கு என்னடா பிரச்சனை?
இந்த மந்தோட எல்லா கமிட்மெண்ட்டும் முடிஞ்சுது. கையில் இருந்த எல்லா காசும் முடிஞ்சுது.
ஆமா, இல்லைன்னா மட்டும் இவர் கையில கோடி கோடியா இருக்கும்.
என்னடி உங்கள் அப்பன்ட்டு அதிகமாக இருக்குன்னு பீத்தாத. இன்னும் ஒரே வருஷத்தில் பார் மாமனோட வளர்ச்சியை. உங்கள் அப்பனோட பெரிய பணக்காரனாக வருவேன்.
இந்த மந்தோட கமிட்மெண்ட்டை முடிக்கவே தேதி முப்பதாச்சு. இன்னும் ரெண்டு நாளில் ஒன்றாம் தேதியே வரப்போகுது. அடுத்த கமிட்மெண்ட்க்கு ஓடணும். எங்கள் அப்பனுக்கு மேலே வரானா.
நாளைக்கு மறுநாள் ஒன்றாந்தேதி.
பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே. டேய், யார்கிட்டயாச்சும் கேளுடா.
ஏய், அதான் உனக்கு என்னை பற்றி தெரியும்ல, நான் யார்கிட்டையும் கை நீட்டி கடன் வாங்க மாட்டேன்னு. சும்மா.
இப்போ என்னதான் பண்றது? நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்?
ஏய் இங்கே பாரு, நம்ம பாப்பாவுக்கு நம்ம கேக் வெட்டுறோம், அதை நான் பார்த்துக்கிறேன். சும்மா இப்போ பாரு அதையே சொல்லிக்கிட்டு.
பாப்பாக்கு மட்டும் கேக் வெட்டல, நான் பாப்பாவை கூட்டிட்டு எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிடுவேன்.
நான் ஏன்னா இவ்வளோ கஷ்டப்படணும்? ஏன்னா நான் என் மாமா காலில் விழுந்தா அவங்களா சந்தோஷமாக இருப்பாங்கல்ல.
போடா போ, போய் ஆர்டர் முடிச்சுட்டு வந்து டீயை குடி போ.
யோவ்! அப்படி முத்தம் குடுக்குற அளவுக்கு நீ என்னய்யா தீர்ப்பு சொன்ன?
நான் என்ன தீர்ப்பு சொன்னேன்னா, ம் அடுத்த லொக்கேஷனில் பார்ப்போம். நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அதுவும் கரெக்ட்டு தான்யா. எனக்கு கொஞ்சம் குவாலிட்டி வாயா. அப்படி முத்தம் குடுக்குற அளவுக்கு என்ன தீர்ப்பு சொல்லியிருப்பான்?
நண்பர்களே, ஓட்டி ஓட்டி பார்க்காதீங்க, அப்புறம் விலகாத பார்த்துக்கிடுங்க.
ஐயா!
ம் என்னல பண்ற?
நீங்க மாத்திட்டீங்க. நான் மாத்தணும்ல.
என்னல மாடலேஷன் இது?
அது என்ன மாடுலேஷன்னு கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்க என்ன தீர்ப்பு சொன்னீங்கன்னு சொல்லுங்க. வெயிட் பண்றாங்க.
அதுவும் கரெக்ட் தான்ல. ம் நண்பர்களே, இந்த பிரச்சனைக்கு நான் என்ன தீர்வு சொன்னேன்னா, வேலை கிடைக்கலன்னு ஊருக்கு போறியா? அப்புறம் எதுக்கு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட?
பின்ன என்ன நான் பண்ணுறது? வேலையே கிடைக்க மாட்டுது. ஆஃபீஸ் ஆஃபீஸாக ஏறி இறங்குறேன்.
என்ன பண்ண முடியுமா? என் கடையில் டீ மாஸ்டர் வேலை இருக்கு, வந்து டீயை போடு. எதுக்காக சென்னைக்கு வந்து அது கிடைக்கிற வரைக்கும் போராடணும்டா. இதுக்கு மேலேயும் உனக்கு ஊருக்கு போகணுன்னா கிளம்பி போயிட்டே இரு. உங்களுக்கு என்ன சார், உங்கள் குழந்தைக்கு கேக் வாங்கணும், அதுக்கு உங்கள் மாமனார் காலில் போய் உள்ள போறீங்க, வெக்கமா இல்லை?
பின்ன என்னண்ணா பண்ணுறது? என் பொண்ணுக்கு என்னால் ஒரு கேக் கூட வாங்கி கொடுக்க முடியல.
வார்த்தைக்கு வார்த்தை என் அண்ணன் கூப்பிடலடா, நான் கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா? உனக்கு கடை வாங்கினா பிடிக்காதுங்கிறது எனக்கும் தெரியும். ஆனா உன் மாமனார் காலில் விழ போறேன்னு சொல்றியே, அதுக்கு நீ கடனே வாங்கிட்டு போயிடலாம். உண்மையிலேயே என் அண்ணன் நினைச்சுனா நான் கொடுக்குற காசை வாங்கிட்டு போ. இதுக்கு மேலேயும் உனக்கு உங்க மாமனார் காலில் தான் விழுன்னு தோணுச்சுன்னா போய் விழுந்துக்கோ. நீங்களா எதுக்குடா சென்னைக்கு வரீங்க? ஒரு சின்ன பிரச்சனை வந்தோடனே ஊருக்கு போறேன் போறேன்ட்டு.
ஹலோ.
ஹலோ, லோகேஷுங்களா?
ஆமாங்க.
இல்லை, நீங்கள் இன்னும் இன்டர்வியூ வந்திருந்தீங்களா? அதில் செலக்ட் ஆகிட்டீங்க.
Okay sir.
நாளைக்கு வரும்போது அந்த உங்கள் ஐடி ப்ரூஃப் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க.
Ah okay, thank you sir.
அண்ணா கொஞ்சம் கீழே குனிங்க.
அண்ணே கொஞ்சம் லைட்டாக கீழே குனிங்க. உம்மா.
ஏய் என்னடாச்சு?
ஆ
கேஷ் ஆன் டெலிவரி வந்துருச்சுண்ணா.
எனக்கு வேலை கிடச்சிச்சுண்ணே.
வரேண்ணா.
வரேண்ணே.
ஏலே என்னல ஆயிட்டு?
என் பேர் ஊர் கூட கேட்காம என்னை வேலைக்கு சேர்த்தீங்க. இப்போ மூணு நிமிஷம் சொல்ல வேண்டிய கதையை முப்பது நிமிஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை நான் என்னமோ நினச்சேன் முதலாளி, நீங்கள் நல்லவராக இருக்கீங்க. என்னை மன்னிச்சிடுங்க.
நல்லவன் தான். ஆனா அவங்களுக்கு நான் நல்ல எண்ணத்துல பண்ணலல.
புரியலை.
அவங்க ரெண்டு பேர் தான் நமக்கு இருக்கிற ஒரே கஸ்டமரு. ஒருத்தன் என்னடான்னா ஊருக்கே போறேன்றான், இன்னொருத்தன் என்னடான்னா அவன் மாமனார்கிட்ட போறேன்றான். நமக்கு எப்படில வருமானம் வரும்? அதான் ஒரு அட்வைஸை போட்டு விட்டேன்.
இவனை போய் நல்லவன் நினச்சேன் பாரு.
தம்பி உங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் தெரியும்ல?
ஆமால முதலாளி, உங்களை மாதிரி ஒரு நல்ல முதலாளி எனக்கு கிடைப்பாங்களா?
என்னல தேடுற?
இல்லை, ஆளுக்கு ஒரு இடத்துல முத்தம் கொடுத்துட்டு போயிட்டாங்களே, நான் எங்கே கொடுக்கன்னு பார்த்தேன்.
ஆ இங்க சும்மா தான் இருக்கு, வந்து கொடுத்துட்டு போல.
ஆ, இந்தா வாரேன். சை.
ம்.
ம்.
மா
சொல்லியா?
அம்மா எனக்கு வேலை கிடச்சிச்சுமா.
ரொம்ப சந்தோஷம்யா.
ம்
உடம்ப பாத்துக்கோ, நல்லா சாப்பிடு, நல்ல துணி வாங்கி போடுயா, பார்த்து செலவு பண்ணும்பா.
சரிம்மா.
சரியா, அம்மா உனக்கு நாளைக்கு பண்றேன்.
சரிம்மா. இதான் அம்மா இல்லை, அவள் கஷ்டத்தையும் சொல்ல மாட்டா, அவளுக்கு என்ன வேணும்னு கேட்க மாட்டா. அவளுக்கு நான் நல்லா இருந்தால் மட்டும் போதும்.
எங்க வாங்கிட்டு வர மாட்டியோன்னு நினைச்சேன்.
ஏன்டி?
ஆமா, நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்கல.
எப்போ அவ உனக்கு மட்டும் ஒன்றும் பொண்ணு இல்லை, எனக்கும் பொண்ணு தான். நாங்களும் எப்படியாச்சும் வாங்கிடுவோம்ல.
வாங்கிட்டு வருவோம்ல.
சரி, நீ வீட்டில் தனியாக இருக்க, போர் அடிக்குது, எனக்கு ஒரு பாப்பா வேணும்னு கேட்டல, நானும் கொடுத்தேன்ல.
ம். ம். ம்.
அதே மாதிரி எனக்கும் சண்டை போட ஒரு ஆள் வேணும்.
அதுக்கு?
அதுக்கு நீ எனக்கு ஒரு பையன் கொடுத்தனா நல்லா இருக்கும்.
ஓ, இப்பதான் கேட்கணும்னு தோணுச்சா?
அப்போ உனக்கு முன்னாடி அந்த ஐடியா இருந்துச்சா?
பின்ன எப்பவுமே நாங்களே கேட்போமா என்ன? நீங்க எப்போ கேட்பீங்கன்னு தான் பார்த்தேன்.
அடிப்பாவி. சரி, பாப்பா போய் தூங்கிட்டாளான்னு பார்த்துட்டு வா.
அவளை அப்பவே தூங்க வச்சிட்டேன்.
அடி கள்ளி, ப்ரிப்பராக தான் இருக்கு போல.
ம்ஹும்.